பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு 8 புள்ளியியலும் நிகழ்தகவும் பயிற்சி 8.4இல் 10வது கணக்கு பார்க்கிறோம். ஒருவருக்கு மின்சார ஒப்பந்தம் கிடைப்பதற்கான நிகழ்தகவு 3/5 மற்றும் குழாய்கள் பொருத்துவதற்கான ஒப்பந்தம் கிடைக்காமல் இருப்பதற்கான நிகழ்தகவு 5/8 ஆகும். மேலும் குறைந்தபட்சம் ஏதாவது ஒரு ஒப்பந்தம் கிடைக்கப் பெறுவதற்கான நிகழ்தகவு 5/7 எனில் இரண்டு ஒப்பந்தங்களும் கிடைப்பதற்கான நிகழ்தகவு என்ன அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை ஏ மற்றும் பின்னு எடுத்துக்கலாம். முதல் நிகழ்ச்சி என்ன? மின்சார ஒப்பந்தம் கிடைப்பதற்கான நிகழ்தகவு கொடுத்திருக்கிறாங்க. மின்சார ஒப்பந்தம் கிடைக்கும் நிகழ்ச்சி, அதை ஏன்னு எடுத்துக்கலாம், ஏ என்க. அதற்கான நிகழ்தகவு P of A equal to 3/5 என கொடுக்கப்பட்டுள்ளது. குழாய்கள் பொருத்துவதற்கான ஒப்பந்தத்தை பின்னு எடுத்துக்கலாம். குழாய்கள் பொருத்துவதற்கான ஒப்பந்தம் பி என்க. கேள்வியில கொடுக்கப்பட்டிருக்கக்கூடியது குழாய்கள் பொருத்துவதற்கான ஒப்பந்தம் கிடைக்காமல் இருப்பதற்கான நிகழ்தகவு தான் கொடுத்திருக்கிறாங்க. பொருத்துவதற்கான ஒப்பந்தத்தை பின்னு எடுத்துக்கிட்டோம்னா பொருத்தாமல் இருப்பதற்கான ஒப்பந்தத்தை பி பார்னு சொல்லலாம். குழாய்கள் அதை எழுதிக்கலாம். குழாய்கள் பதிக்கும் ஒப்பந்தம் கிடைக்காமல் இருக்கும் நிகழ்ச்சி, இதை பி பார்னு எடுக்கலாம். பொருத்துவதற்கானது பிங்கிறப்ப இது பி பார்னு எடுத்துட்டோம் அப்படின்னா பி பார் என்க. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிகழ்தகவு பி ஆஃப் பி பார் ஆனது 5/8 என கொடுக்கப்பட்டுள்ளது. பி ஆஃப் ஏ தெரியுது, பி ஆஃப் பி தெரிஞ்சது அப்படின்னா நம்ம கூட்டல் தேற்றத்தில் மதிப்புகளை பிரதியிடலாம். பி ஆஃப் பி கணக்கிடுவதற்கு அடிப்படை பண்பு பயன்படுத்துகிறோம். P of A plus P of A பாரின் மதிப்பு எதற்கு சமம்? 1க்கு சமம். அப்போ P of A bar, P of A வேணும்னா ஏ பார் வலது பக்கம் கொண்டு போயிட்டோம்னா 1 மைனஸ் பி ஆஃப் ஏ பார்னு இருக்கும். இந்த பண்பை பயன்படுத்துகிறப்ப பி ஆஃப் பி பாருக்கு பதிலாக என்ன நம்ம பிரதியிடலாம்? 1 மைனஸ் பி ஆஃப் பின்னு கொடுத்துடலாம், ஈக்குவல் டு 5/8. மைனஸ் பி ஆஃப் பியை வலது பக்கம் கொண்டு போயிட்டோம்னா ப்ளஸ் பி ஆஃப் பின்னு ஆகிடும். அப்போ 1 மைனஸ் 5/8 இடது பக்கம் கொண்டு வந்துட்டோம்னா 5/8 equal to P of B. இடது பக்கமும் வலது பக்கமும் மாற்றி எழுதிக்கிட்டோம்னா P of B equal to 1 minus 5/8 சுருக்கிக்கிட்டோம்னா cross multiple பண்ணுறப்போ 1 பெருக்கல் 8 8 மைனஸ் 5/8. பி ஆஃப் பியின் மதிப்பானது 8 மைனஸ் 5 3/8ன்னு கிடைக்குது. அடுத்து கொடுக்கப்பட்டிருக்கக்கூடியது ஏதாவது ஒரு ஒப்பந்தம் கிடைப்பதற்கான நிகழ்தகவு. ஏதாவது ஒரு ஒப்பந்தம் கிடைப்பதற்கான நிகழ்தகவு. கிடைப்பதற்கான நிகழ்ச்சியின் நிகழ்தகவு மதிப்பு. ஏதாவது ஒன்றுனா ரெண்டுல ஏதோ ஒன்று, இது அல்லது அது. இப்போ அல்லது அப்படின்னாவே என்ன பயன்படுத்தலாம்? சேர்ப்பு யூனியன் பயன்படுத்தலாம். ஏ யூனியன் பியின் நிகழ்தகவு மதிப்பானது 5/7 என கொடுக்கப்பட்டுள்ளது. கணக்கிட வேண்டியது இரண்டு ஒப்பந்தங்களும் கிடைப்பதற்கான நிகழ்தகவு. அது என்னவா இருக்கும்? வெட்டாக இருக்கும். இரண்டு ஒப்பந்தங்களும் கிடைப்பதற்கான நிகழ்தகவு பி ஆஃப் ஏ வெட்டு பி ஆகும். இப்போ கணக்கிட வேண்டியது பி ஆஃப் ஏ வெட்டு பி தான். கூட்டல் தேற்றத்தை பயன்படுத்துகிறோம். நிகழ்தகவு கூட்டல் தேற்றம் சூத்திரமானது P of A union B equal to P of A plus P of B minus P of A வெட்டு B. P of A union பியின் மதிப்பு 5/7 என கொடுக்கப்பட்டுள்ளது. பி ஆஃப் ஏ 3/5 ப்ளஸ் பி ஆஃப் B ஆனது 3/8 மைனஸ் பி ஆஃப் ஏ வெட்டு பி ஆனது தெரியாது. மைனஸில் இருக்கிற பி ஆஃப் ஏ வெட்டு பி இடது பக்கம் கொண்டு வந்துக்கலாம். ப்ளஸ் பி ஆஃப் ஏ வெட்டு பின்னு ஆகிடும். 3/5 ப்ளஸ் 3/8 ப்ளஸ் 5/7 வலது பக்கம் போகிறப்ப மைனஸ் 5/7ன்னு ஆகும். கூட்டலில் இருக்கக்கூடிய இரண்டு எண்களையும் முதல்ல சுருக்கிக்கிட்டோம்னா 5க்கும் 8க்கும் பொதுவான மீசிமா என்ன வரும்னா 40, ஐ எட்டு 40. குறுக்கு பெருக்கம் பண்ணிக்கலாம். மூவெட்டு 24 ப்ளஸ் மூவஞ்சு 15 மைனஸ் 5/7. கூட்டிக்கிட்டோம் அப்படின்னா 24 ப்ளஸ் 15 மதிப்பு 39/40 மைனஸ் 5/7. இது ரெண்டுக்கும் எல்சிஎம் எடுத்துட்டோம்னா 40 பெருக்கல் 7, 4 7 28, 280. 39 ஏழால் பெருக்கலாம். 9 7 63, மீதி 6, மூவேழு 21, 6 27, 273 மைனஸ் 5 பெருக்கல் 40 மதிப்பு என்னது? ஐநான்கு 20, அப்போ 200. கழிச்சிட்டோம் அப்படின்னா 73/280. 73/280 என்பது இரண்டு ஒப்பந்தங்களும் கிடைப்பதற்கான நிகழ்தகவு. தேர்ஃபோர் இரண்டு ஒப்பந்தங்களும் கிடைப்பதற்கான நிகழ்தகவு 73/280 ஆகும். Thank you.